அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அப்படி அதுவும் நடந்துவிட்டது. எது என்று நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால், அருமையான ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது, தெரிகின்றது தானே அனைவருக்கும். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக அதனுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா பாரத தேசத்தினுடைய பாராளுமன்றத்தை அலங்கரிப்பவர்கள் யார் என்பதற்கான அந்த தேர்தல் இங்கே நடந்து அதனுடைய முடிவுகள் வெளிவந்து அதனுடைய பலனை அனுபவிக்கக்கூடிய விதத்திலே ஆட்சியும் அமைக்கப்பட்டுவிட்டது. ஆம், மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் சரித்திர சம்பவமாக பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசாங்கத்தை உருவாக்குகின்றது. இதற்கு முன்னால் ஜவஹர்லால் நேரு அவர்தான் தொடர்ந்து மூன்று முறை பிரதான மந்திரியாக பிரதமராக இருந்து இந்த நாட்டை ஆட்சி செய்தவர். அவருக்கு பிறகு இந்திரா காந்தியாலோ ராஜீவ் காந்தியாலோ யாராலும் முடியாத ஒரு விஷயமாக நரேந்திர தாமோதரதாஸ் மோடி என்கின்ற மோடிஜி தன்னுடைய மூன்றாவது ஆட்சியை, அது ஒரு பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சியாக இருந்தாலும் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து எம்பிக்களுடன் மற்ற தேர்தலுக்கு முன்பாகவே தீர்மானிக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட கூட்டணியுடன் சேர்ந்து தான் அந்த ஆட்சி நடக்கப் போகின்றது. உடனே எதிர்கட்சிகள் இது ஒரு பெரும்பான்மை இல்லாத ஆட்சியாக இருக்கும், இது ஒரு கைப்பாவையாகத்தான் மோடி இருப்பார், அவர் இனி தனியாக ஒன்றும் செய்ய முடியாது, அப்படி இப்படி என்றெல்லாம் நிறைய கூக்குரல் போட்டு பார்க்கின்றார்கள். ஆனால் இந்த பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அறுதி பெரும்பான்மை உள்ள ஆட்சியாகத்தான் தொடரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுபோல இந்த மூன்றாவது சாதனையான ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகும் மீடியாக்கள் அதை ஒரு பெரிய விஷயமாக சொல்லாமல் எடுத்துச் சொல்லாமல், மக்களுக்கு அந்த தகவலை கொண்டு செல்லாமல் மறைப்பதிலே மிகப்பெரிய கவனத்தை செலுத்துகின்றன. உலகிலேயே உள்நாட்டு மீடியாக்களின் எதிர்ப்பை இவ்வளவு சம்பாதித்த ஒரு ஆட்சி இந்த நரேந்திர தாமோதரதாஸ் என்கின்ற மோடிஜியினுடைய ஆட்சியாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால், பல திருட்டுத்தனங்களுக்கு இந்த ஆட்சியில் வழி இல்லாத ஒரு நிலைமை வந்தபோது அந்த திருடர்களுக்கு அது கோபத்தை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நாம் பார்த்தால் தெரியும், ஒரு எளிய மனிதர், எளிய மனிதர் என்றவுடன் அவருடைய ஆடை பத்து லட்சம் ரூபாய் அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லலாம். அது வேறு விஷயம். வாழ்க்கையில் எளிமையும் நேர்மையும் தூய்மையுமான ஒரு மனிதர். ஒவ்வொரு மனிதருக்கும் ஆடை விஷயங்களிலே ஒரு ஆசைகள் இருக்கும். ஒவ்வொருவரும் தங்களுக்கு விருப்பப்பட்ட ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். அதுவும் அவர் பாரத தேசத்தினுடைய பிரதமர் என்ற முறையில் உலக நாடுகளை சுற்றி வரக்கூடியவர். அவர் அந்த தகுதிக்கு சரியான ஆடை, ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்லுவார்கள். அந்த ஆடை அணிந்து அவர் நடப்பதிலே எந்த தவறும் கிடையாது. அது அரசாங்க பணத்திலிருந்து செலவாக்கப்படவில்லை. அவருடைய உணவு அரசாங்க பணத்திலிருந்து செலவாக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக பொது அரசியலில் இருக்கின்றார். ஒரு நாள் கூட உடம்புக்கு முடியவில்லை என்ற பெயரில் மருத்துவமனைக்கு செல்லவோ அதற்கான செலவை அரசாங்கத்திடம் கட்டவோ இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். அவரை குறை சொல்ல முடியாததால், அவரது ஆட்சியை குறை சொல்ல முடியாததால் தான் அவர் பத்து லட்சத்துக்கு கோட்டு போடுகின்றார், நாலு லட்சத்துக்கு காளான் சாப்பிடுகின்றார் என்றெல்லாம் புரளியை கிளப்புகிறார்கள். அது ஒரு பக்கம். இதை பற்றி அவர் கவலைப்படுவதும் இல்லை, அதை பற்றி அவர் சிந்திப்பதும் இல்லை. இதெல்லாம் அவரை தாக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஏனென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது ஆண்டு வரை சுமார் பதினாறு ஆண்டுகள் பிரதமராக இருந்து சாதனை செய்த ஜவஹர்லால் நேருவுக்கு பின்னால் மூன்றாவது முறையாக பதவியேற்கக்கூடிய ஒரு தலைவர், அதுவும் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் தொடர்பே இல்லாத பிரதமர், காங்கிரஸ் அல்லாத ஒரு பிரதமர், ஒரு கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்கின்றது என்கின்ற பெருமையும் இந்த நிகழ்ச்சியிலே இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மனிதர் தனது தாயினுடைய ஆசையுடன் இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களை சந்தித்தவர். அந்த நேரங்களிலே பதவியேற்றவர்.
இன்று அம்மா இல்லாத நிலையில் அந்த பதவி ஏற்கின்றார் என்பதும் ஒரு விஷயம். பாராளுமன்ற படிகளை விழுந்து வணங்கி அதிலே ஏறியவர். அந்த பணிவு அவரை இன்று ஹாட்ரிக் சாதனையாளராக மாற்றியிருக்கின்றது என்று சொன்னால் எந்த சந்தேகமும் வேண்டாம். யார் என்ன சொன்னாலும், என்ன எதிர்த்தாலும், என்ன கமெண்டுகள் செய்தாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய பிரதமராக அவர் ஹாட்ரிக் சாதனை செய்திருக்கின்றார். பாராட்டப்பட வேண்டியது. இந்த நாடு இன்னும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. யாருக்கு என்ன ஆவேசம் வருகின்றதோ, என்ன வேதனை வருகின்றதோ அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இதெல்லாம் இப்படித்தான் நடக்கும் என்று இயற்கை விதித்து வைத்திருந்த விஷயம் அது நடந்து கொண்டிருக்கின்றது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.